ஆர்ஆர் நீங்க ஜெயிக்கிறீங்களோ இல்லையோடா, ஆனா உங்க மேட்சை பார்க்க மட்டும் தரமா இருக்குது. எப்படியோ லாஸ்ட்ல ஒரு தரமான காமெடி இருக்குன்னு ஐபிஎல் ஸ்டார்ட் ஆகுறப்போ மார்க்கம் தலையில தான் ஆரஞ்சு கேப் இருக்குன்னு சொல்லியிருந்தா மார்க்கமே சிரிச்சிருப்பாப்ல. ஆனா தலைவரோட தலையில தான் இருக்கு இப்போ ஆரஞ்சு கேப். பூரான போட்டதும் இவங்க காலின்னு பார்த்தா ஆயுஷ் பதோனியும் அப்துல் சமாதும் காப்பாத்தி போட்டாங்க. அதுவும் அப்துல் சமாது சந்தீப் சர்மாவோட டெத் பவுலிங்க்கு சமாதி கட்டி போட்டாப்புல. நூத்தி எண்பது தான் வரும்னு பார்த்தா பொல பொலன்னு பொழந்து நூத்தி எண்பதுக்கு கொண்டு வந்து விட்டாப்புல. அப்புறம் தான் அது நடந்தது. வைபவ் சூரியவம்ஷ், அட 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 என்ன தைரியம் அந்த குழந்தைக்கு. ஃபர்ஸ்ட் பால தூக்கி சொருகி போட்டாப்புல. இன்னொரு பக்கம் ஜெய்ஸ்வாலா அவரோட பங்குக்கு பொழந்து கட்டினாப்புல. பவர் பிளேல ரெண்டு பேரும் சேர்ந்து பாதி கேமை முடிச்சு தள்ளி போட்டாங்க. அப்புறம் தான் ஜலக்குட்டி அவுட் ஆகி போயிடுச்சு. மனசு ரொம்ப கஷ்டமா போயிடுச்சு. ஹெட்மயருக்கு நம்ம சும்மா தானே ஏக்கரை போட்டாலே இவன் அடிக்க மாட்டான் போலயே. ஒரு சில நாள் ஆவேஷ்கான் இவெல்லாம் ஒரு பவுலரான்னு தோணும். திடீர்னு பார்த்தா பயங்கரமா பவுலிங் போட்டு போடுவா. இன்னைக்கு மிச்சி சார் மாதிரி போட்டான்.